வணக்கம் நண்பர்களே. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி எல்லார் வீட்லேயும் ரொம்ப சிறப்பாக வழிபாடு செஞ்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். எல்லார் வீட்லேயும் விநாயகர் சதுர்த்தி வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் அப்படி வச்சு விநாயகரை வந்து விசர்ஜனம் செய்வாங்க. எங்கள் ஊர்லேயும் ஐந்து நாட்கள் வந்து விநாயகர் வழிபாடு செஞ்சு அஞ்சாவது நாள் தான் விசர்ஜனம் செய்ய எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அஞ்சாவது நாள் இன்னைக்கு. ஸோ விநாயகர் பெருமான் வழிபாடு இந்த ஐந்து நாட்களும் ரொம்ப அழகாக சிறப்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கொண்டாட்டத்தோடு போச்சு. அஞ்சாவது நாள் அப்படிங்கிறதால ஒவ்வொரு நாளுமே விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச சுண்டல், மோதகம் இதெல்லாம் வச்சு வழிபாடு செய்வேன். முடிகிற வரைக்கும் எனக்கு என்னால் என்னென்ன முடியுதோ அத்தனை நிவேதனமும் வச்சு வழிபாடு செஞ்சதுண்டு. ஸோ அஞ்சாவது நாள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து நான் கொழுக்கட்டை வந்து செஞ்சுருக்கேன். நிறைய பேருக்கு கொடுக்கணும். ப்ளஸ் வந்து விநாயகருக்கு வந்து நான் இன்னைக்கு ரெண்டு இடத்துல வந்து படையல் போடணும். ஏன்னா எப்போவுமே வீட்லேயும் வழிபாடு செஞ்சுட்டு அஞ்சு நாட்களும் ஊரில் இருக்கிற பெரிய விநாயகருக்கு அங்கே எடுத்துகிட்டு போய் படைச்சிட்டு வந்து வழிபாடு செய்வோம். ஸோ அதே போல் இன்றைக்கும் வந்து செய்யணும். ஈவினிங் போல் தான் விநாயகர் வந்து விசர்ஜனம் எடுக்க எடுப்பா செய்வாங்க. ஸோ இன்றைக்கி மோதகம், சுண்டல், வடை, அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் வந்து செஞ்சுருந்தேன். ஸோ இதெல்லாம் தான் ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் ஏதாவது ஒன்று செஞ்சு எடுத்துகிட்டு போய் விநாயகருக்கு கொடுப்பாங்க இல்லையா, அதே போல் தான். ஸோ அழகாக செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஒரு ஃபோர் தேர்ட்டி அந்த மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா அப்போ தான் வந்து என்னால் கரெக்டாக அந்த டைமுக்கு முடிக்க முடியும். இன்றைக்கி வந்து கொழுக்கட்டைக்கு நான் எப்போவுமே மாவு வந்து வறுத்து அதுக்கப்புறம் வந்து சுடுதண்ணி போட்டு பிசைஞ்சு எடுப்பேன். இந்த முறை வந்து பச்சரிசி மாவு அரைச்சி அதை அப்படியே ஆவி கட் ஆவியில் வச்சு நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ ரொம்ப சாஃப்டாக மாவு வந்து நம்ம எப்படி பிசைகிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக சாஃப்டாக வந்து வரும். ரொம்ப நேரம் ஆனோம் ஆனாலுமே அந்த கொழுக்கட்டை வந்து அந்த அதாவது ஒரு மாதிரி டைட்டாகிடும் இல்லையா மாவு, நம்ம பிடிக்க பிடிக்க அந்த மாதிரி ஆகவே ஆகாது. நம்ம கம்ப்ளீட்டாக பிடிச்சி வைக்கிற வரைக்கும் அந்த கொழுக்கட்டை மாவு வந்து அப்படியே சாஃப்டாக அந்த பதத்தோடவே இருக்கும். ஸோ அதுக்காக நான் ஆவியில் வச்சு அதுக்கப்புறம் அதை பிசைஞ்சு எடுத்திருக்கேன். பிசையும் போது நம்ம சுடுதண்ணி போட்டு நம்ம பிசையிறது ரொம்ப சூப்பர் சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். நான் எப்போவுமே வறுத்து செய்கிறதால சரி அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் அது ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ மாவு வறுக்காமல் ஆவி கட்டி நம்ம வந்து செய்யும்போது சூப்பராக வரும். அதுக்கப்புறம் வெல்லம் வந்து மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வேர்க்கடலை வறுத்து அதையும் பொடிச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த பூரணம் வந்து ரெடி ஆகிடும். எங்கள் வீட்டில் எப்போவுமே இந்த மாதிரி பூரணம் செய்யறதுக்கு கொழுக்கட்டைக்கு வந்து வேர்க்கடலை, அதுக்கப்புறம் நட்ஸ் இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துப்போம். அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தேங்காய் வச்சு அந்த மாதிரி பூரணமும் செய்வாங்க. எனக்கு இந்த நட்ஸு, வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு அரைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அதை தான் வந்து நான் செஞ்சுருக்கேன்.
கூடவே வெல்லம் போட்டு மறுபடியும் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு வந்து அந்த பூரணம் வந்து நல்ல உதிரி உதிரியாக வந்துடும், சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம வந்து அந்த நட்ஸ் கொஞ்சம் கூட பெரிய சைஸில் இருக்கவே கூடாது, நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ அதையும் வந்து எடுத்தாச்சு. இப்போ நமக்கு வந்து கொழுக்கட்டைக்கு பூரணமும் ரெடி, மேலே வைக்கிற அந்த பச்சரிசி மாவு அதுவும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பூரணம் வந்து பார்க்க உதிரி உதிரியாக இருக்கணும், ஆனால் கையில் பிடிச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி நல்லா டைட்டாக வரணும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். கொஞ்சம் இலகி இருந்தாலும், ஏன்னா இதில் வந்து நம்ம வெல்லம் சேர்க்கிறதால கொஞ்சம் இலகி இருந்துச்சு அப்படின்னா கொழுக்கட்டை வந்து பிடிச்சி நம்ம வைக்கும்போது அது வெந்து வரும்போதே வந்து கொஞ்சம் இலகி விரிசல் வர மாதிரி ஆகிடும். ஸோ மாவு வந்து டேமேஜ் ஆகி வெளியில் வர மாதிரி ஆகிடும் அந்த பூரணம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இப்படி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பர் சாஃப்டாக நமக்கு வந்து கொழுக்கட்டை ரெடி ஆகி வரும். அதுக்கப்புறம் மாவு வந்து நம்ம பிடிச்சி அழகாக பூர கொழுக்கட்டை வந்து பிடிச்சி நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. நான் எப்பவுமே இந்த மாதிரி செஞ்சு ச வைக்கிறது தான் வழக்கம். உங்கள் வீட்டில் நீங்கள் மோதகம் கொழுக்கட்டை எப்படி செய்வீங்க அப்படிங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நாம விநாயகர் அப்படின்னாலே நமக்கு ரெண்டு விஷயம் வந்து ஞாபகத்தில் வரும். ஒன்று வந்து அவருடைய விக்கிரகம் வச்சு வழிபாடு செஞ்சு அவரை விசர்ஜனம் செய்கிற, அதாவது நீர்நிலைகளில் கரைக்கிற ஒரு விஷயம். இன்னொன்று அவருக்கு படைக்கப்படுகின்ற அந்த மோதகம் அல்லது கொழுக்கட்டை. இதை ஏன் நம்ம செய்கிறோம்? விநாயகருக்கு கொழுக்கட்டை ஏன் ரொம்ப பிடிக்கும்? விநாயகருக்கு நம்ம ஏன் கொழுக்கட்டை வச்சு படைக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் தெரியுமா? ஸோ அதுக்கான ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறேன், இந்த வீடியோவோட கனெக்ட் பண்ணிடுங்க. எப்பவுமே நம்ம ஒரு நிவேதனம் செஞ்சு வழிபா வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா எல்லா தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு நிவேதனம் பிடித்தமான நிவேதனமா இருக்கும். அப்படி விநாயகர் பெருமானுக்கு மிகவும் பிடித்த நிவேதனம் அப்படிங்கிறது இந்த கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவோம். கிராமங்கள்ல இதுக்கு நிறைய கதைகள் இருக்கு. அதுல ஒரு கதையை தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை இனிப்பான பூரணம் வச்சு செய்யப்படும் கொழுக்கட்டை ரொம்ப சுவையானது. அது மட்டும் இல்ல, சத்தானதும் கூட. ஆன்மா என்ற இனிப்பான பூரணத்தை பொதித்து இந்த உடலையே ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கிறோம் என்பதே கொழுக்கட்டையின் பூரண தத்துவம். வாழும் காலம் வரை தன்னை அப்படியே ஒப்படைக்க முடியாது அப்படிங்கிறதால கொழுக்கட்டை வாயிலாக நாம செய்யறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான அர்த்தம் வந்து இதுதான். நம்ம அந்த கொழுக்கட்டையை பிடிச்சு அவருக்கு வைக்கிறதுக்கான அர்த்தம் இதுதான். ஸோ இது எப்படி நமக்கு உருவாச்சு அப்படிங்கிற ஸ்டோரி பார்க்கலாமா? கொழுக்கட்டை நாம எல்லாம் நினைக்கிறோம் விநாயகர் பெருமான் வழிபாடுல நம்ம கொழுக்கட்டை வச்சோம் அப்படின்னா விநாயகர் தான் சாப்பிடுறார், விநாயகருக்காக தான் நம்ம கொழுக்கட்டை வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஓகே, அது ஐம்பது சதவீதம் உண்மையா இருந்தாலும் அதற்கு பின்னணி அப்படிங்கிறது ஒரு கதையோட தொடர்புடையது. ஞானபலி அப்படிங்கிற ஒருத்தர் சத்தியமே வடிவான உத்தம அரசன், முழு முதற் கடவுளான கணபதியுடைய தீவிர பக்தன். விநாயகரின் பக்தனான பக்தனாக இருக்கிற அந்த ஞானபலி நாட்டை நல்ல முறையில ஆட்சி செஞ்சு வந்த போதும் ஒரு முறை பெரும் பஞ்சம் வந்துவிட்டது. மக்கள் கஷ்டப்பட்டு விட்ட கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக பல வகை திட்டங்களை தீட்டி அவர்களை காப்பாற்றி வந்தான். அப்படி இருந்தாலும் அந்த நாட்டுல பஞ்சம் தொடர்ந்து நீடிச்சதால ராஜகுருவின் ஆலோசனைப்படி ருத்ர யாகம் அப்படிங்கிற ஒரு யாகத்தை வந்து செய்யறாரு.
என்னதான்
ஞானபலி வந்து ஒரு உத்தம அரசனா இருந்தாலும், அவருடைய நோக்கம் நன்மையை வேண்டி இருந்தாலும், அவருடைய விதி வலியது இல்லையா? ஒவ்வொருவருடைய விதியும் மிகவும் வலியது. அந்த விதியும் அங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அந்த வழியே வந்த மேனகை ஞானபலியின் கண்களை கவர்ந்தாள். சிற்றின்ப ஆசையால் அரசன் வேள்வியை பாதியில் நிறுத்திவிட்டு எழுந்து மேனகையின் பின்னே சென்றான். பின்னே வந்த அரசனை எச்சரித்துவிட்டு மேனகை மறைகிறாள்.
ஏமாந்து போன அரசன்
அரசன் ஞானபலி மீண்டும் யாகம் செய்யும் இடத்துக்கே வரான். யாகம் பாதியிலே நின்னு இருக்குது. பெரும் ஆபத்து நேரும் அப்படின்னு ராஜகுருவும் எச்சரிக்கிறாரு. எனவே மீண்டும் மற்றொரு நாள் யாகத்தை தொடங்கலாம் அப்படின்னு அறிவுறுத்துறார். அதை கண்டுகொள்ளாமல் நின்று போன யாகத்தை தொடங்கிய ஞானபலி அஷ்டதிக் பாலகர்கள் தோன்றி சபித்தனர். இதனால ஒற்றை கண் பூதமாக மாறி அலைய தொடங்கினான் ஞானபலி.
கண்ணில்
பட்ட மனிதர்களை எல்லாம் பிடிச்சு உண்டான் ஞானபலி. கொடிய அரக்கனாக மாறி சகல உயிரினங்களையும் வதைத்தான். தீராத பெரும் பசியால் உயிர்களை எல்லாம் விழுங்கினான். எனினும் முந்தைய பழக்கத்தின் காரணமாக விநாயக பெருமானின் வழிபாட்டை மட்டும் தொடர்ந்தான். பூமிக்கே பெரும் அச்சுறுத்தலான ஞானபலியை எந்த தேவர்களாலும் அழிக்க முடியவில்லை.
எந்த
இதனை அறிஞ்ச பூமாதேவி என்ன செய்யறாங்க, தன்னுடைய மக்களை காக்கிறதுக்காக விநாயக பெருமான் கிட்ட முறையிடுறாங்க. தன்னுடைய பக்தர்களை காக்கவும் இந்த பூ உலகை ரட்சிக்கவும் கணபதியும் வந்து திருவுளம் கொள்கிறார். வேடனாக உருமாறிய க மகா கணபதி ஞானபலியை எதிர்க்க வந்தார். காண்பவர் யாவரையும் அழித்துவிடும் பூத ஞானபலியால் அந்த வேடனை ஒண்ணுமே செய்ய முடியல. போர் நீண்டது. இறுதியாக வந்து இருப்பவர் கணபதி அப்படிங்கிறத கண்டுகொண்ட ஞானபலி நீரோடு கணபதியை விழுந்து வணங்கி தன்னை ரட்சித்து தனக்குள்ளே ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டுகிறான்.
கண்
தன்னுடைய பெரும் பசியை போக்குவதுடன் தன்னையும் கணநாதராகிய பிள்ளையார் தம்மோடு வைத்துக் கொள்ளுமாறு வேண்டினான். பிறப்பில்லா பெருவாழ்வை தந்து காக்குமாறு அழுதான். கண்ணீரால் தொழுதான். பரம பக்தனான ஞானபலியை கொல்லவோ பூமியில் அப்படியே விட்டுவிட்டு செல்லவோ அந்த மூல முழு முதற் கடவுளுக்கு மனம் வரவில்லை. ஏன் அப்படின்னா விநாயக பெருமான் இரக்கமே வடிவானவன், இரக்க குணம் கொண்டவன், நம்மில் ஒருவன். அதனால அவருக்கு வந்து அவனை அப்படியே விட்டுட்டு போக மனசில்ல. கொடுமையான செயல்கள் பல புரிஞ்சதால சொர்க்கமும் ஞானபலிக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்துக்கிறார் விநாயகர். எனவே அவன் வேண்டியபடி தன்னுடனேயே அவனை வைத்துக் கொள்ள முடிவெடுக்கிறார். அதே சமயம் அவனுடைய பெரும் பசிக்கும் வழிவகுக்க திருவுள்ளம் கொண்ட கணபதி கடவுள் விஸ்வரூபம் எடுத்து ஞானபலியை தன் கையால் பிடித்து அவனை ஒரு கொழுக்கட்டை வடிவமாக்கி விழுங்கி விடுகிறார். இப்படி கணபதி கடவுளின் பக்தனான ஞானபலி கொழுக்கட்டை வடிவத்தில் விநாயக பெருமானின் வயிற்றில் அமர்ந்து கொண்டான். பெறுதற்கரிய இந்த பேறு பெற்ற ஆனந்தம் கொண்டான் ஞானபலி. தேவர்களும் மக்களும் இந்த சம்பவத்தை கண்டு பெரும் மகிழ்வு அடைகிறாங்க. கணநாதருடைய ஆணைப்படியே ஞானபலியின் பசியை போக்க அவருக்கு கொழுக்கட்டை படைக்கவும் ஒப்புக்கொண்டார்கள் மக்கள். அன்றிலிருந்து அவருக்கு படைக்கப்படும் கொழுக்கட்டை யாவும் ஞானபலிக்கே போய் சேர்ந்தன.
நாமும் இன்று வரை ஞானபலியின் நினைவாக கொழுக்கட்டையை செய்து விநாயக பெருமானுக்கு படைத்து வருகிறோம். ஆன்மா அப்படிங்கிற இனிப்பான பூரணத்தை பொதித்து இந்த உடலையே ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கிறோம் அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்து காட்டுறதுக்காக தான் நாம இந்த கொழுக்கட்டையை வச்சு விநாயக பெருமான வழிபாடு செய்யறோம். வாழும் காலம் வரை நம்மளை வந்து அப்படியே ஒப்படைக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினாலதான் கொழுக்கட்டையின் வாயிலாக செய்கிறோம். ஞானபலியை வைத்து விநாயக பெருமான் நம் ஒவ்வொருவரையும் சரணாகதி அடைய செய்து விட்டான் அப்படிங்கிறதே இந்த கொழுக்கட்டையுடைய முழு தத்துவம். இப்போ ஒவ்வொருவரும் நம்ம கொழுக்கட்டை செய்யும் போதெல்லாம் நமக்கு இந்த கதை நமக்குள்ள ஞாபகம் வரும் இல்லையா? இந்த கதை வந்து சின்ன வயசுல விநாயகர் சதுர்த்தி அப்ப பெரியவங்க வந்து சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஸோ உங்க கூட இந்த இனிப்பான செய்தியை ஷேர் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ மூலமா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாழ்க்கை நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையணும் அப்படின்னா பிள்ளையார பிடிச்சுக்கோங்க. பிள்ளையார பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எல்லாமே வெற்றி தான். ஒவ்வொரு சதுர்த்தி அன்னைக்கும் விநாயகர் கோவிலுக்கு சென்று எட்டு கொழுக்கட்டை செய்து ஏழை எளிய மக்களுக்கு பிரசாதமா வழங்கிட்டு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா வாழ்க்கையில எல்லாமே வெற்றி தான். தடைகள் இல்லாம நம்முடைய காரியங்களை வெற்றியோடு செஞ்சு கொடுப்பார் நமது வெற்றி விநாயகர். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் பெருமான் ஊர்வலமா வரப்போறாரு. ஸோ கொஞ்சம் ஜூஸ் பாட்டில்ஸ் அப்புறம் இந்த பிஸ்கெட் அதெல்லாம் வாங்கி வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கொழுக்கட்டை சுண்டல் இதெல்லாம் வந்து பக்தர்களுக்கு குழந்தைங்களுக்கு எல்லாம் கொடுத்து விநாயகர் பெருமானை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆவலா வந்து நின்றுட்டு இருந்தோம். விநாயகர் பெருமான் ஆஹ் அங்கிருந்து அதாவது கோவில்ல இருந்து புறப்பாடு செஞ்சு ஊர் முழுக்க சுத்தி வந்துட்டு கடைசியா நம்ம வீட்டுக்கு இங்க நம்ம வீடு தான் வந்து ஊர் எல்லையில இருக்கும். ஸோ ஊர் எல்லை வரைக்கும் வந்து விநாயகர் பெருமான் திரும்பி அப்படியே ஆஹ் ஏரிக்கரைக்கு வந்து போவாரு. அவ்வளோ அழகா இருக்கும் அந்த தருணம். ஸோ எவ்வளோ நேரம் ஆனாலும் கண் முழிச்சு விநாயகர் பெருமானை பார்த்து அவரை அவர்கிட்ட நம்முடைய வேண்டுதலெல்லாம் சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு டாடா பை பை சொல்றதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். அடுத்த வருஷம் அவர் வந்து மறுபடியும் நம்மளை பார்க்குற வரைக்கும் அவருடைய அருளும் ஆசீர்வாதமும் எல்லாருக்கும் கிடைக்கணும். இந்த ஊர்ல வந்து எல்லா செழிப்பும் எல்லா மக்களும் நல்லபடியா சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறது தான் அவர்கிட்ட நான் வச்ச வேண்டுதல். எப்பவுமே விநாயகர் பெருமான் ஊர்ல அஹ், வழிபாடு செய்யறோம் அப்படின்னா இந்த வேண்டுதலை தான் வைப்பேன். எப்பவுமே ஊர் செழிப்பா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலை வச்சு நம்ம வழிபாடு செஞ்சு அனுப்புவோம். விநாயகர் பெருமானார் பெருமான் அருளால எல்லாருக்கும் எல்லா நலமும் கிடைக்கணும். ஸோ இன்னைக்கு அவ்வளோ ஹாப்பியான மூமெண்ட் இது. விநாயகர் வந்ததும் அவருக்கு வந்து தீபாராதனை காட்டிட்டு கொழுக்கட்டை சுண்டல் இதெல்லாம் வச்சு இங்கேயும் வந்து படைச்சிட்டு ஆல்ரெடி கோவிலுக்கும் எடுத்துட்டு போய் படைச்சிட்டு வந்திருந்தேன். இருந்தாலும் வீட்டுக்கு வராரு இல்லையா? ஸோ வீட்டுக்கு வரும்போது அவர் வந்து அங்கேயும் வந்து தீபாராதனை காட்டும் போது அவருக்கு நிவேதனமும் கொடுக்கணும். ஸோ ஒவ்வொரு வீடா தீபாராதனை நிவேதனம் எல்லாம் வாங்கிட்டு ரொம்ப செல்ல பிள்ளையா கியூட்டா என்னோட விநாயகர் வந்து கிளம்பிடுவார். நம்ம வீட்டுல இருக்கிற விநாயகரும் வந்து அவருக்கும் சூர தேங்காய் போட்டு திருஷ்டி கழிச்சிட்டு அவரையும் வழிபாடு செஞ்சுட்டு அழகா அவரையும் தூக்கி இந்த பெரிய விநாயகர் கூடவே அனுப்பி வச்சிருவோம்.
ஏன்னா எங்கள் ஊரில் வந்து எல்லாரும் சேர்ந்து தான் செய்வோம், தனித்தனியாக செஞ்சிக்க மாட்டோம். ஸோ எங்களுடைய விநாயகரும் அங்கே தான் உட்காந்துட்டு இருக்காரு. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ எல்லாரும் அழகாக சந்தோஷமாக இந்த நாளை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக கொண்டாடி மகிழ்ந்தோம். விநாயகர் வைக்கிற அன்னைக்கு, அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமும் எவ்வளோ உற்சாகமும் இருக்கோ அதே சந்தோஷத்தோடவும் அதே உற்சாகத்தோடவும் விநாயகர் புறப்பாடு அன்னைக்கு விசர்ஜனம் செய்யும் போதும் இருக்கும். இருந்தாலும் அவர் அன்னையோட, அதாவது ஏரிக்கரையில போய் கரைச்சிருவாங்க இல்லையா, கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்கும். ஆனா விநாயகரை வழி அனுப்பும்போது, அதாவது விசர்ஜனம் செய்யும் பொழுது நம்ம வந்து அந்த வேதனையோட செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அதாவது அவர் வந்து ரொம்ப சந்தோஷமா மன நிறைவா எடுத்துட்டு போய் ஆத்தங்கரையில கரைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே போலதான் மனசு கனமா இருந்தாலும் கணபதி எப்பவுமே நம்ம கூட தான் இருப்பார். அவருடைய அருள் நம்ம கூட எப்பவுமே இருக்கும். அவருடைய உருவம் மட்டும்தான் வந்து ஆத்தங்கரையில கரைய போகுது. இதுக்கான தாத்பரியம் என்ன அப்படிங்கிறதையும் நான் நிறைய வீடியோல போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னைக்கு ஒரு அழகான கதையோட உங்க கூட இந்த விநாயகர் விசர்ஜனம் வழிபாட்டை ஷேர் பண்ணதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி புராண கதைகள், நிறைய ஆன்மீக கதைகள் தெரியும் அப்படின்னா மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் எப்பவுமே இந்த ஆன்மீக விஷயங்களை வந்து நிறைய டீட்டெயிலாக எனக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஒரு கமெண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த கமெண்ட் நான் நிறைய பின் பண்ணி வைப்பேன். ஸோ ஆன்மீக விஷயங்களை பேராகிராஃப் பேராகிராஃபாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி அனுப்புவாங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்மீக கதைகளை, இந்த மாதிரி புராண கதைகளை நிறைய என் கூட ஷேர் பண்ணுங்க. அதை வந்து நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்தலாம். நிறைய ஆன்மீக விஷயங்களையும் நம்முடைய அதாவது நம்முடைய கடவுளுடைய புராணங்களையும் நாம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எந்த வழிபாடு செஞ்சாலும் அந்த வழிபாடு நாம ஏன் செய்யறோம், அந்த வழிபாட்டுல என்ன தத்துவம் இருக்கு, நாம எதுக்காக அந்த வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுட்டு செய்வோம். அப்பதான் நமக்கு அடுத்த சந்ததியருக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் புரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். விநாயகர் பெருமான் அருள் பரிபூரணமா எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஆஹ் விநாயகர் வந்து கிளம்பிட்டாரு, வீட்டில் இருக்கிற விநாயகரும் வச்சு அனுப்பிட்டோம். ஆனா என்னோட பெரிய பிள்ளை வந்து ரொம்ப அழுதுட்டான் அன்னைக்கு. அவரை விடவே இல்லை. தூக்கிட்டு போய் வைக்கும்போது, ஏன்னா அவருக்கு சூரத்தேங்காய் போட்டு அவரை தூக்கிட்டு போகணும், அந்த வீடியோ எல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு தான் நினைச்சேன். ஆனா பயங்கர அலப்பறை பண்ணிட்டான். விநாயகரை வந்து அவன் சுத்தமா விடவே இல்லை. அவரை வச்சு அனுப்புனதுக்கு அப்புறம் பயங்கரமா அழுக, அவனை தூங்க வைக்கவே முடியல. விநாயகர் வேணும், பிள்ளையார் வேணும், எனக்கு கொடுத்துரு, எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழுக. ஆனா அந்த ஒரு செகண்ட் நான் யோசிச்சேன், குழந்தைங்க மனசுல விநாயகர் எவ்வளவு இடம் பிடிக்கிறாருல்ல, அது அதுதான் உண்மையான அன்பும் கூட. அவன் வந்து அழுகிய நிப்பாட்டவே இல்லை. ஸோ நமக்குள்ள இருக்கிறதெல்லாம் பக்தி கிடையாதுங்க. ஏன்னா நமக்குள்ள இருக்கிறது ஒரு எதிர்பார்ப்பை வேண்டிய பக்தி. குழந்தைங்க கிட்ட இருக்கிறது தான் உண்மையான பக்தி. Thank you so much. Bye.